கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா. மெய்யான ஆசீர்வாதம் யாது? கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். சங்கீதம் 128:1. வேதாகமம் அவர் வழிகளில் நடக்கிறவன் என்பதை அவருடைய ஜீவியத்தையே ஜீவிப்பவன் என்று கூறுகிறது. தேவனோடு நெருங்கி இருத்தலே மெய்யான ஆசீர்வாதமாகும். தேவனுடைய பார்வையில் ஆசீர்வதிக்கப்பட்டதொரு மனுஷன் என்பது ஒரு ஐஸ்வர்யவானையோ புகழ் பெற்றவனோ கற்று தேர்ந்தவனையோ தாலந்துகள் பெற்றவனையோ அல்லது ஆரோக்கியம் உள்ளவனோ மற்றும் இப்படிப்பட்ட மேன்மைகளை உடையவனோ அல்ல. ஐஸ்வர்யவான்களோ ஆஸ்தியோ ஐஸ்வர்யங்களோ ஆஸ்தியோ ஒருவேளை இல்லாதவனாயிருப்பினும் ஒருவன் தேவனோடு நெருங்கி ஜீவிப்பானாயின் அவனே ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆவான். ஒரு தம்பதியினர் ஒரு பெரிய மாளிகை, செல்வம், ஆரோக்கியம் போன்றவற்றுடனும் சமுதாயத்தில் நல்ல அந்தஸ்துடனும் ஜீவிப்பார்களாயின் அவர்களுடைய விவாகம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட விவாகம் என்று பொருள்படாது. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்ப வாழ்க்கை செய்ய வேண்டுமாயின் அவர்கள் தங்கள் ஜீவியத்தில் சந்திக்கும் பிரச்சனைகளின் மத்தியிலும் கூட தேவனோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும். ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜீவியம் நீண்ட ஆயுள் உள்ளதோ அல்லது குறைந்த ஆயுஸ் உள்ளதோ என்பது தேவனோடு நெருங்கி ஜீவிக்கும் ஒரு ஜீவியமே ஆகும். உங்களுடைய ஜீவியத்தின் பிரச்சனைகள் ஒன்று உங்களை தேவனுக்கு அருகாமையிலோ அல்லது தூரமாகவோ எடுத்து செல்லலாம். அது பிரச்சனைகளை நீங்கள் எப்படிப்பட்ட மனப்பான்மையுடன் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்பதையே சார்ந்தது. கிறிஸ்துவுடன் கூட இரு கள்ளர்கள் சிலுவையில் அறையப்பட்டனர். அவர்கள் இருவரும் கள்ளர்களாயிருந்தனர். இருவரும் ஒரே நாளில் தண்டிக்கப்பட்டனர். இருவரும் கர்த்தராகிய இயேசுவை ஒரே விதத்தில் சிலுவையில் தங்களோடு கூட தொங்கிக் கொண்டிருக்கிறவராக கண்டனர். இருவருமே கர்த்தராகிய இயேசுவின் வார்த்தைகளை கேட்டனர். இருப்பினும் மனம் திரும்பிய கள்ளன் கர்த்தராகிய இயேசுவுடன் கூட என்றென்றைக்குமாக இருக்கும்படி பரதீசுக்கு சென்றான். மற்றவனோ கர்த்தராகிய இயேசுவை விட்டு என்றென்றுமாக தூரமாக இருக்கும்படி கொடிய வேதனையுள்ள நரகத்திற்கு சென்றான். அருமையான தேவ பிள்ளையே, இந்நாளும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய ஜீவியத்தில் எது சம்பவித்தாலும் அது உம்மை தேவனோடு கிட்டி சேர பண்ணுமாயின் அந்த நாள் உமக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாயிருக்கும். அதை போலவே உம்முடைய ஜீவியத்தில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையையும் உம்மை தேவனோடு கிட்டி சேர பண்ணக்கூடிய ஒரு ஏதுவாக நீர் எடுத்துக்கொள்வீராயின் அந்த பிரச்சனைகளெல்லாம் உமக்கு ஆசீர்வாதமாயிருக்கும். அவர் தமக்கு சமீபமான ஜனமாகிய இஸ்ரவேல் புத்திரராகிய தம்முடைய ஜனத்தின் கொம்பை உயர்த்துகிறார். சங்கீதம் 148:14. ஆமென்.